ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க பிரியதர்சன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் விளையும் முக்கிய பழங்கள், பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்திலின் எந்த பழங்கள் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I gave you my heart.
ஃபஸ்ட்டாக பார்க்குறது வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வாழைப்பழம் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, தேனி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது. இப்போ பார்த்த மாவட்டத்தில் அதிகமாக வாழைப்பழம் வளர்றதுனால நம் வாழைப்பழத்துக்கு பஞ்சமே இல்லை. இப்போ பார்த்த ஊரெல்லாம் வாழைப்பழம் அதிகமாக கிடைக்குது. அடுத்ததாக பார்க்குறது மாம்பழம். மாம்பழம் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். மாம்பழம்னாவே சேலம், சேலத்தில் தான் அதிகமாக விளையுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, பெரியகுளம் மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகமாக விளையுது. இப்போ பார்த்த மாவட்டத்தில் அதிகமாக மாம்பழம் விளையுது. அடுத்ததாக பார்க்குறது சப்போட்டா. சப்போட்டா எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, கரூர் மாவட்டத்தில் அதிகமாக சப்போட்டா விளையுது. 3 மாவட்டத்தில் சப்போட்டா அதிகமாக விளையுது. அடுத்ததாக பார்க்கறது திராட்சை பழம். திராட்சை பழம் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். தேனி மாவட்டத்துலேயும் கோவை மாவட்டத்துலையும் தான் திராட்சை அதிகமாக வளருது. லாஸ்ட்டாக பார்க்குறது கொய்யா பழம். கொய்யா பழம் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்தில் அதிகமாக விளையுது, மதுரை மாவட்டத்தில் அதிகமாக கொய்யா பழம் வளருது, திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அதிகமாக கொய்யா பழம் விளையுது. அந்த 3 மாவட்டத்தில் தான் கொய்யா பழம் அதிகமாக விளையுது. எல்லாரும் பழங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க பழங்கள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.